ஹாய் நண்பர்களே, எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள். K N Velan audio, Bargur. இது பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் கொஞ்சம் எந்த ஏரியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, சென்னை டு பெங்களூரு, அது அந்த ஹைவேவில் நம்ம மெயின் ரோட்டில் நம்ம இருக்கோம். அது கிருஷ்ணகிரி, நம்மளுடைய மாவட்டம் வந்து கிருஷ்ணகிரி, பர்கூர், சென்னை போகிற ரூட்டு, கிருஷ்ணகிரிலேருந்து சென்னை போகிற ரூட்டில் தான் நம்ம இருக்கோம். அந்த மாதிரி நம்ம அட்ரஸ் நிறைய பேர் கேட்குறாங்க, அதனால் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு பசங்க, சின்ன பசங்க கொஞ்சம் கையில் கல்லேருந்து வாங்கின்னு வந்துட்டாங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வாங்கின்னு வந்துட்டாங்க. அது ரன்னிங் ஆகலை போட்டு பார்க்கும்போது. அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க, அண்ணா இது கொஞ்சம் பாட வச்சு கொடுங்கண்ணா அப்படின்ட்டு. பாருங்கண்ணா, அதில் பார்த்தீங்கன்னா அப்போயே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாவது ஆகும் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா அந்த அளவுக்கு உழைச்சிருக்கு. இது பாருங்கள், எல்லாமே பீஸு, அந்த பீஸ்லேருந்து கனெக்ஷன் கொடுத்து கெப்பாசிட்டியில் கொடுத்து இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் மாதிரி இது ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் எல்லாம் இப்போ தான் வந்துச்சு. அப்போது வந்து அது இல்லாத காலகட்டத்தில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஏன்னா பீஸ் ஹோல்ட்ரு போகணும், அப்படி எதனா இருந்தால் பீஸ் ஹோல்ட்ரு போகணும். பீஸ் ஹோல்ட்ரு போகாமல் இருந்தால் கூட அந்தாட்ட உங்களுக்கு அந்தாட்ட போகாது கரண்ட் சப்ளைன்றதுனால அந்த கெப்பாசிட்டர் அடிச்சு கொடுத்துருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓன் யூஸு வந்து பிசிபியில் டாட் பிசிபியில் போட்டு லைன் எடுத்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல டெக்னீஷியன். அந்த டைமில் இந்த அளவுக்கு இருந்ததா இல்லை இடையில யாருன்னா இது போட்டாங்களான்னு தெரியல. பட்டு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா தார் ஊற்றி நல்லா க கம் போட்டு ஒட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய உழைப்பு, ஏன்னா அவங்க எவ்வளோ உழைச்சிருக்காங்களோ. ஏன்னா நம்ம இது போடுறாங்க அப்படின்னு நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு நானே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இருக்கும். ஒரு பத்து வருஷத்தில் அந்த பத்து வருஷமும் நைட்டும் பகலுமெல்லாம் ஒரு ஆல்ட்ரேஷனு, இது இப்படி எடுக்கணும், இப்படி வாங்கணும், இது என்ன ஆகும், இப்படி வச்சா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி நானே வந்து ட்ரை பண்ணியிருப்பேன். ஏன்னா நிறைய அந்த யூடியூப்புன்றது தெரியாததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நானே இது இது இப்படி வச்சா எப்படி இருக்கும், அது அப்படி இதில் கனெக்ஷன் கொடுத்தா என்ன ஆகும். நான் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்போனால் ஒரு எனக்கு வசந்த் ச அண்ணாவுடையது போர்டு நான் நான் ஸ்டார்டிங்கில் சப்பு போர்டு வாங்கி போட்டிருக்கேன். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வசந்த் ஆடியோவுடைய அந்த சப்பு போர்டு க்ரீன் கலரில் இருக்கும். அந்த க்ரீன் கலர் எல்லாருமே எல்லாமே பார்த்தீங்கன்னா மஞ்சள் அது இதுன்னு எல்லா போர்டும் இருந்துட்டு அந்த க்ளீ க்ரீன் கலர் மட்டும் சப்பு போர்டு கட் போர்டு இருக்கும்.
அது அது அந்த சப்பை பார்க்கும்போதே அந்த அது வந்து ஓ இதுவா, இது நல்லா வருமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். எனக்கு அது ஒரு ஸ்டார்டிங் ஒரு உணர்வு அது. அதனால் நான் பகிர்ந்துக்கிறேன். வேறு ஒன்றும் அந்த சப்பு போர்டை நான் புகழ்ந்தே சொல்லிகிட்ருக்கேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக்குறாங்கன்னா அப்போ அந்த சைக்கிளை நோக்கும்போது ஒரு ஆர்வம் வரும், பார்த்துக்கிறீங்களா? அந்த சைக்கிளை தொடும்போது தொட விடுவாங்களான்னு பயப்படுவோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் சைக்கிளை தொட்ட பின்னாடி அதை நூக்க விடுவாங்களா, ஓட்டி பார்க்கலாமா, நூக்கி பார்க்கலாமான்னு ஒரு ஆசை வரும். அந்த சரி யாரும் இல்லைன்னா சரி ஓகே நகர்த்தி பார்க்கலாம் அப்படின்னு நகர்த்தி கீழே விழுந்த காலமெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி யாருமே எனக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் சொல்லிக் கொடுத்து நான் எதுவுமே கற்றுக்கலைங்க. என்னுடைய அனுபவத்தில் இது இப்படி இருக்கா, அந்த சைக்கிள் கூட பார்த்திங்கன்னா சைக்கிளாக இருக்கட்டும், அந்த நீச்சலாக இருக்கட்டும், இந்த சின்ன ஒரு அனுபவம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நீச்சல் குளம் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு காடு இருக்கும் ஃபாரஸ்ட்டு, அதில் வந்து நாங்கள் ஆடெல்லாம் ஓட்டிகிட்டு போவோம் சின்ன குழந்தையில. சண்டேனா அந்த சண்டே டைமில் பார்த்திங்கன்னா எல்லோரும் போய் குளிப்போம். ஒரு பாறை இருக்கும், பாறைக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி நிற்கும், குளம் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாறைக்குள்ளே அது ஒரு ஏரி மாதிரி, அதை ஒரு காட்டுக்கே அந்த ஒரு இதில் வந்து நிற்கும். அந்த தண்ணி வரும்போது பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிது நைட்டு ஃபுல்லாக. எப்போவுமே நாங்கள் போய் குதிக்கும்போது ஒரு ஒரு இடுப்பு வரைக்கும் தான் இருக்கும் அந்த இது, அந்த உடைய தண்ணி. ஆனால் அது நைட்டு மழை பெஞ்சதுனால என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாக இருந்தது. நான் கீழேருந்து ஏறி போகிற மா பாறைக்கிட்ட பாறைக்கிட்ட ஏறி போகும்போது ஃப்ரெண்டு ஓடி வந்து, அடே ஓடி வாடா, எனக்கு கம்மி த தண்ணி கம்மியாக தான்டா இருக்குது அப்படின்னோடனே அந்த ஆர்வம் இருக்கும் தெரியுங்களா, அது எப்போவுமே அது ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த ஆர்வத்தில் ஓடி போய் அந்த இதுக்குள்ளே அட ஓடி போய் ஜம்ப் பண்ண பின்னாடி தான் தெரியுது அது எப்போ நார்மலாக இல்லாமல் ஏதோ ஒரு டைப்பாக இருக்கே அப்படின்னு. அது ஒரு ஆர்வங்க. ஆர்வத்தில் நான் குதிச்சிட்டேன். குதிக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து இடுப்பு வரைக்கும் தானே இருக்கும், நடந்து போயிடுவேன். ஆனால் இது ஃபுல்லாக இருந்தது, உள்ளே மு முழுங்கிட்டேன். முழுங்கிட்டும் போது என்ன, எனக்கு கூட இன்னும் ரெண்டு பேர் குதிச்சாங்க. அவங்கள ரெண்டு பேரை வந்து அவங்க இப்போ அவங்க அண்ணன் அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் என்னை விட்டுட்டாங்க. நான் தத்தளிக்கிறேன், கொஞ்ச நேரம் நின்றுட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு யாருமே வரல. ஐயோ அப்படியே அந்த பதட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே அந்த பதட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஐயோ டேய் வாங்கடா வாங்கடான்ட்டு எப்படி சொல்கிறது, அந்த ஓடியாடா ஓடியாடான்னு கூப்பிடுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. அவங்கள கூப்பிட்ற மாதிரி இந்த கையை இப்படி இப்படி பண்ணும்போது கொஞ்சம் மேலே எழுந்தேன். ஓ மேலே எழுறனே அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பண்ணோம்னா மேலே இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கையை வந்து தண்ணியை போட்டு தண்ணியை ப்ரெஸ் பண்ணி அழுத்தி மேலே நீச்சல் அடிக்க பழகிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு அது ஒரு கெட்டதுலேயே ஒரு நன்மை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது அவங்க சொன்னதுலேயே ஒரு நன்மை, ஒரு ஒரு ப இதே நான் ஒன்று பிடிச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி அந்த டைம் அப்படி பண்ணேன். அந்த மாதிரி எதுவுமே அந்த ஒரு ஃபீல் இருக்கும், ஃபஸ்ட்டு ஃபீல். அந்த ஃபீல் என்னன்றது உங்களுக்கு தெரியணுன்றதுனால இந்த ஸ்டோரி சொன்னேன். ஏன்னா என்னுடைய சின்ன வயசுடைய அனுபவம் அது. ஏன்னா எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. பட் அதுதான் என்னுடைய லைஃப்பில் முதல் முதல்ல நான் வந்து நானாக கற்றுக்கின ஒரு நீச்சல். யாருமே கை பிடிச்சி கற்றுக் கொடுக்காம நானாக முயற்சி பண்ணி எழுந்து வந்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சைக்கிள். அந்த சைக்கிள் பார்த்திங்கன்னா யாருமே பிடிச்சி ஓட்டி இப்படியெல்லாம் கற்றுக் கொடுக்கலங்க. எப்படி ஓட்டுறாங்கன்னு பார்த்தேன். இப்படி ஓட்டுறாங்களா, சரி இப்படி பண்ணணுமா அப்படின்னு அப்படியே ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு நாள் சும்மா ஒன்று சொல்லிட்டேன், டேய் நான் மேலே ஏறி சீட்டு மேலே உக்காந்து மெரிப்பேன் அப்படின்னு ஃப்ரெண்டுக்கிட்ட. டேய் மெரிடா பார்க்கலாம் நீ சொன்னல அப்படின்னா. அந்த வீராப்புக்கோசரம் என்ன பண்ணேன், மேலே ஏறி உக்காந்துட்டேன். மேலே ஏறி உக்காந்த உடனே பார்த்தீங்கன்னா சீட்டு மேலே உக்காரும்போது அந்த இடத்துல பறக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா அந்த பெடல் பண்ணி மிதிப்பாங்க, அது மிதிக்காமலே நான் மேலே ஏறி மிதிப்பேன்டா சீட்டு மேலே உக்காந்தேன்னு பொய் சொல்லிட்டேன். அந்த பொய்யை வந்து அந்த பையன் வந்துட்டு, டேய் நீ மே மேலே உக்காந்து மிதிப்பேன்னு சொன்னடா, மிதிடா பார்க்கலாம் அப்படின்ட்டான். சரி நான் என்ன பண்ணேன், டோக் அடித்து டோக் அடித்து போயிட்டு இருந்தது தான் எப்போதுடா, சரி கொஞ்சம் மேலே ஏறி உக்காந்து பார்ப்போம்னு மேலே ஏறி உக்காந்துட்டேன். உக்காந்துட்டா அது அந்த இடத்துல நான் உக்காந்துட்ருக்கேன், அது சைக்கிளாக சைக்கிள் போயிட்டு ஒரு பள்ளத்தில் விழுந்து கால் கையில் உடச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி அது வந்து உடச்சும் போது ஓகே, அது உளுந்தேன் உடச்சிக்கிட்டேன். ரெண்டாவது அதெல்லாம் ரெடி பண்ணிக்கின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவாக அது வந்து ஓ இப்படி இப்படி போனோம்னா இப்படி சாஞ்சிக்கிட்டே போனோம், அப்போது அந்த சைக்கிள் ஹேண்டில் பாரை ஆட்டணும், ஆட்டினா தான் ஸ்ட்ரைட்டாக நிற்கும் அப்படின்ற மாதிரி நானே கற்றுக்கிட்டேன். அதை ஒன்று உணர்றேன், நான் யோசனை பண்ணுறேன். அதில் எப்படி நம்ம விழுந்தோம், விழும்போது எப்படி இருந்துச்சு, அப்போ ஏன் நம்ம அந்த ஹேண்டில் பாரை ஆட்டலை, ஓ அந்த ஹேண்டில் பாரை இப்படி ஆட்டினா தானே சைக்கிள் நேராக நிற்கிது அப்படின்ற மாதிரி அதெல்லாம் நானாக வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து சரி பண்ணிக்கிட்டேன். என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற சில ஒரு தவறுகளுக்கெல்லாம் சில இதெல்லாம் நான் அப்படி தான் நான் சரி பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வரைக்கும் நானாக தான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். நானாக தான் என்னுடைய லைஃப்பில் அப்படி தான் நான் தனியாக நின்று தான் நான் போராடி எல்லாமே பண்ணிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இந்த ஆடியோ இதுவும் நான் அந்த மாதிரி கற்றுக்கினது. கற்றுக்கிற காலகட்டத்தில் அந்த மாதிரி அந்த போர்டை பார்க்கும்போது அது ஒரு ஆசை வரும், ஐயோ அந்த ஒரு ஃபீல் வரும். அந்த அதுக்காக இந்த ஸ்டோரியெல்லாம் நான் சொன்னேன், மன்னிச்சிருங்க. உங்களுக்கு உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க. என்னுடைய சின்ன ஸ்டோரி அது. ஆனால் மிக இப்போவும் நினச்சாலையும் அது பழைய நினைவுகள், மறக்க முடியாத ஒரு சம்பவம். முத முதல்ல நான் வந்து ஜெயிச்சு காட்டின மாதிரி எனக்கு அது ஒரு ஃபீலு. நம்ம சொன்னதே நம்ம செஞ்சிடணும், அவன் முன்னாடி இப்படி விழுந்துட்டுமே, எப்படியாச்சும் பா அந்த சீ சீட்டு மேலே உக்காந்து மெரிச்சிடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அந்த விழுந்த பின்னாடி தான் இன்னும் கொஞ்சம் இதாச்சு. அந்த மாதிரி விழுந்து என்னடா இப்படின்னு எது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டுமே அப்படின்னாம மறுபடியும் ஒரு வச்சா தோல்வி அடைஞ்சிட்டு மறுபடியும் அதில் என்ன மிஸ்டேக் பண்ணோன்னு யோசனை பண்ணோம், அதனுடைய தெளிவு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் பார்த்து எல்லாம் புரிஞ்சு நடந்துக்காங்க. நல்லபடியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. என்னுடைய ஆசையும் அதுதான். எல்லாருமே ஏன்னா நம்ம நம்மளால் ஒரு நல்லது பண்ண முடியலன்னா கூட நல்லா இருங்கன்னு சொல்கிறதே ஒரு ஒரு பாராட்டக்கூடிய விஷயந்தான். என்னால் அதாவது செய்ய செய்யணும் அப்படின்றதுனால தான் நான் யூடியூப்பில் இந்த விஷயத்தை நான் சொன்னேன். ஏன்னா ஒருத்தர் நம்ம முன்னாடி அடுத்தவங்க நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டோம், நாமளும் நல்லாயிருப்போம். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க நல்லா இருந்தால் தானே நாம் நல்லா இருக்க முடியும். அதனால் முதல்ல நாம் நல்லா இருக்கிறத விட நம்ம கூட இருக்கிறவங்களே நல்லா இருக்கணும்னு நினச்சா போதும், அது நாமளும் நல்லா இருப்போம். அப்படி அந்த ஒரு காரணத்தாக நான் சொல்கிறேன். நண்பர்களே, இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்குவேன்னு தெரியல. என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாள் காலகட்டத்தில் நம்ம கடந்து வந்த பாதையில் இது அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம ஒதுங்கி ஒதுங்கி தான் நம்ம இந்த பாதையை கடந்து வந்திருக்கோம். அந்த மாதிரி எல்லோரும் இருந்தால் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம். யாருடைய பொருளுக்கும் யாருடைய பணத்துக்கும் காசுக்கும் ஆசைப்பட வேணாம். தொழில் வேறு, ஆனால் பட் ஏமாத்துறதுன்றது ஒன்று வேறு. அந்த மாதிரி நம்மளுக்கு வேணும், இந்த தொழிலில் இப்படி வேணும்னா அது கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் வா ப கொடுத்த பணத்தை வாங்கிட்டு ஏமாற்ற வேண்டாம். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்ட்டின் ஆடியோ கிட்ட நான் கொடுத்தேன். பட் அவர் ஏமாற்றினாரா ஏமாற்றலையான்னு எனக்கு தெரியல. புரிஞ்சு புரியுதா இல்லை புரியலையான்னு எனக்கும் தெரியல. பட் மார்ட்டின் ஆடியோன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வந்தது. அது பார்த்திங்கன்னா திருச்சி பேனல் செய்கிற மார்ட்டின் ஆடியோ அவருடைய இதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா சேலம் மார்ட்டின் ஆடியோ இருக்கார், அவரே நான் சொல்லிங்க. ஏன்னா அவரே நினச்சிட்டு எதுவும் சொல்லிட வேண்டாம். எனக்கு மார்ட்டின் ஆடியோ ஏமாற்றினாங்கன்னு சொல்லலை, பட் மறந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு அதில் ஒரு இது உண்டுட்டேன். என்ன சூழ்நிலைன்னு தெரியல. கொஞ்சம் சில இது டெத்து, யாரோ அவங்க தம்பி யாரோ டெத் ஆகிட்டாங்கன்ற மாதிரியெல்லாம் சொன்னார். அதனால நானும் சைலண்ட் ஆகிட்டேன். சரி பார்ப்போம், அவங்களோட சூழ்நிலை தெரியாமல் நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு இருந்தேன். ஏன்னா எனக்கு ஃபோனு அட்டன் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை, ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால நான் இதில் சொல்ல வரேன். ஆனால் இது சொல்கிறதுனால அவருக்கு பாதிக்கும் தான், இல்லைன்னு சொல்லல. பட் எனக்கு வேறு வழி தெரியல, அதனால் நான் சொல்கிறேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, அவர் என்றைக்கோ ஒரு நாளைக்கு கொடுப்பாரு. பட் அது தெரியாத ஒரு வேலை இதை நம்ம போட்டு விட்டோம் அப்படின்ற மாதிரி தெரியாமல் இருந்தால் எனக்கும் யூஸ் இல்லாமல் அவருக்கும் யூஸ் இல்லாமல் ஆகக்கூடாது. அதனால் நான் தெரியப்படுத்துகிறேன். அது ஏமாத்துறாரு ஏமாத்துறதுல அது வேசி இல்லைங்க. எனக்கு என்னென்னா, இல்லைங்க என்னால் கொடுக்க முடியல அப்படின்ட்டா கூட ஒரு ஃபோன் பண்ணி பேசிட்டா கூட அது தெரியாதுங்க. ஃபோன் பண்ணாமல் இருக்கும்போது என்னவாக இருக்கும் ஏதாக இருக்கும், யாருக்கும் யூஸ் இல்லாமல் இருக்குமோ. இல்லை அவர் ஏன்னா கொரியர் போட்டு கொரியரு வந்து திருப்பி எடுத்துகிட்டு போனாங்க, கொரியர்லலாம் போட்டு டேமேஜ் பண்ணிவிட்டு அங்கேயே வச்சுட்டுக்கிறாங்க கொரியரில் அப்படின்னு சொன்னார் ஒரு வார்த்தை. அப்படியே தானே இருந்தால் அவருக்கும் யூஸ் இல்லை எனக்கும் யூஸ் இல்லாமல் அது நடுவில் நிற்கிது. அது அதை கொஞ்சம் பார்த்து கிளியர் பண்ணி கொடுங்க. ஏன்னா நம்ம எல்லா வீடியோவிலும் நம்ம சொல்கிறோன்னு நினைக்கிறேன்னா எனக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது அது. ஏன்னா நம்மளுக்கு நம்ம யாரையும் ஏமாத்துறதில்ல, பட் என்ன ஏமாற்றும் போது அது ஒரு சங்கடமாகுது. நம்ம என்னடா இவ்வளோ ஏமாளியாக இருக்கோமா அப்படின்ற மாதிரி. நம்ம எப்போவுமே ஏமாறுறது தப்பு இல்லைங்க, அடுத்தவங்கள ஏமாத்துறது தான் தப்புன்னு நான் நினைக்கிறவன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏமாந்தாலும் நான் ஒன்றும் என்றைக்கும் இன்றைக்கி வரைக்கும் கெட்டு போகலைங்க.
என்ன சொல்கிறது, அடுத்தவங்க காசுக்காக ஆசைப்படுறவன் கிடையாது நான். அடுத்தவங்க இதுக்கும் எதுக்குமே நான் எது எந்த விஷயத்துக்குமே நான் என்னுடைய இதாக இருந்தால் கூட சீப்போ அப்படின்னு விட்டுருவேங்க. அந்த மாதிரி ஆள் தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பார்ப்போம். எல்லாருக்கும் ஒரு மனிதாபிமானன்றது ஒன்று இருக்குது, அது கண்டிப்பாக இருக்கும், அவருக்கும் இருக்குது. பட் இல்லைன்னு சொல்ல, சூழ்நிலை தெரியாமல் நான் பேசுகிறேன். பட் என்னை மன்னிச்சிடுங்க, இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி.